அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடில் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகினி பயிற்சி மையம். இந்த மையத்திலே உணவில்லாமல் வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தியை நீங்கள் எவ்வாறு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலைகளெல்லாம் அருமையாக அறிந்து கொள்ளலாம். ஒருவேளை எளிய உணவை கொண்டு மனிதன் ஆரோக்கியமாக வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தியும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த உணவை உண்டால்தான் உங்களுக்கு சக்தியானது கிடைக்கிறது. உணவே உண்ணாமல் இருந்தால் எவ்வாறு காஸ்மிக் எனர்ஜியானது இந்த மனிதனுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறது என்பதை உணரக்கூடிய அளவிற்கு இந்த மையத்திலே அருமையான பயிற்சிகளை உங்களுக்கு அருளுகின்றோம். இந்த பயிற்சியை தெரிந்து கொண்டு அனைத்து சக்திகளும் உங்களுக்கு உட்புகுத்தி கொண்டு என்றும் இந்த ஆத்மாவை, அதாவது ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு என்று சொல்லப்படுகின்ற இந்த மனித இன சமுதாயம் ஏழாம் அறிவு என்று சொல்லப்படுகின்ற அந்த உயர்ந்த நிலை, கடவுளின் நிலையை அடைய இந்த மையத்திலே அருமையான பயிற்சிகள் அடியேன் மூலம் கொடுக்கப்பட்டு வருகிறது. என்னுடைய சகா மாணவர்கள் அனைவரும் பயிற்சிகளை பெற்று சிறப்பாக, ஆரோக்கியமாக, சந்தோஷமாக உணவே இல்லாமல் வாழ்ந்து கொண்டும் அடியனிடத்திலே பேசி மகிழ்கின்றார்கள். ஆனால் யோகியாக வாழக்கூடியவர்கள் அந்த தவநிலை வாழ்க்கை வாழ்ந்து அந்த எம்பெருமானை பேரொளியை அடையக்கூடியவர்களுக்கு தான் உணவு தேவையில்லை. ஆனால் இல்லறத்திலே இருந்து கொண்டு கணவன் மனைவி மக்களோடு வாழக்கூடியவர்கள் என்றென்றும் ஒருவேளை உணவு, நீர் உணவோ அல்லது காய்கறி உணவுகளோ கீரைகளோ எடுத்துக்கொண்டு நோய் இல்லாமல் திட்பமாக என்றும் மனித வாழ்க்கை சமுதாயத்தை நிலைநிறுத்தி மரண வாழ்க்கையிலிருந்து அவர்கள் என்றும் விலகி என்றும் இந்த சமுதாயத்திற்கு நல்ல ஒரு மாபெரும் மனிதனாக, ஆரோக்கியமாக மனிதனாக வாழக்கூடியவர்கள். அவருடைய நம்பர் தொண்ணூத்தாறு இருபத்தாறு ஜீரோ மூணு நாற்பது ஐம்பத்தி ஏழு தொடர்பு கொண்டு மகிழ்ந்து நீங்கள் சிறப்பாக செம்மையாக வாழலாம் என்ற அடியேன் கருத்தை தெரிவிக்க கடமையாற்றுகின்றேன். அடியேனும் அதுபோல்தான் திட்பமாக வாழ்ந்து வருகிறேன் என்ற உன்னத கருத்தை அடியேன் தெரிவிக்க கடமைப்படுகின்றேன். நன்றி, வணக்கம்.